SIVAJI MURASU.
வணக்கம் நண்பர்களே. பூஜையில் ஆரம்பித்து ஐம்பது நாள் கெத்தாக ஓடிட்டு இருக்கிற சிறை படத்தை பற்றி ஒரு மாஸ் அலசல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு சினிமா அப்டேட்னாலே ஓடிடி தான் அப்படின்னு இருக்கிற காலத்தில் ஒரு படம் தியேட்டரில் ஐம்பது நாள் நிற்குதுன்னா அது ஒரு சாதாரண விஷயமே இல்லை. அதுவும் இந்த சிறை படம் பண்ணியிருக்கிறது ஒரு மௌன புரட்சின்னே சொல்லலாம். அந்த ஆரம்பம் இருக்கே, ஞாபகம் இருக்கா? படம் பூஜை போட்டப்ப பெருசாக எந்த ஆரவாரமும் இல்லை. இன்னொரு ஜெயில் படமா அப்படின்னு தான் எல்லோரும் கேட்டாங்க. ஆனால் அந்த பூஜையிலேயே ஒரு வைப் இருந்துச்சு. ரொம்ப சிம்பிளாக ஆரம்பித்தாலும் அந்த படத்தோட டீம் மைண்டில் வித்தியாசமாக ஏதோ ஒன்று செய்யணும் அப்படிங்கிற வெறி இருந்துச்சு. யாரும் சொல்லாத ஒரு விஷயம், ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிஜமான கைதிகளோட வாழ்க்கையை அதை அப்படியே ஸ்கிரிப்டில் ஏற்றுனாங்க. அதனால தான் ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப அது வெறும் நடிப்பாக தெரியாமல் அது ஒரு வழியாக நமக்குள்ளே இறங்குச்சு. தேட்டரில் நடந்த அந்த மேஜிக்கை சொல்லணும். படம் ரிலீஸ் ஆன முதல் நாள் கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் ரெண்டாவது நாளில் இருந்து ஆரம்பிச்சது பாருங்க ஒரு ஆட்டம். அதுதான் மக்களோட பவர். பார்த்தவங்க எல்லாம் மச்சி படம் வேற லெவல், மிஸ் பண்ணிடாத அப்படிங்கிற மாதிரி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், முகநூல் பதிவுகள், எக்ஸ் போஸ்ட்னு எல்லாரும் போட படம் அப்படியே ரொம்பவே பிக்கப் ஆயிடுச்சு. கமர்ஷியல் மசாலா எதுவுமே இல்லாமல் ஒரு நேர்மையான கதையை மக்கள் கொண்டாடினாங்க. பட்ஜெட்டை விட பல மடங்கு லாபத்தை அள்ளி தயாரிப்பாளரை நிம்மதியாக தூங்க வச்சிருக்கு இந்த சிறை திரைப்படம். ஐம்பது நாள் சாதனை சும்மா இல்லை. இன்னைக்கு நிலைமைப்படி ஒரு படம் ஐம்பது நாள் ஓடுது அப்படின்னா அந்த படத்துல ஏதோ ஒரு உயிர் இருக்குன்னு அர்த்தம். தமிழகம் முழுக்க நிறைய தேட்டர்களை சிறை ஐம்பது நாளை தொட்டு கெத்து காட்டிட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா சிட்டிக்குள்ள மட்டும் இல்லாம கிராமப்புற தேட்டர்கள்ல பி அண்ட் சி சென்டர்ஸ் இன்னைக்கும் படம் ஓடிட்டு இருக்கிறது தான் பெரிய ஆச்சரியம். மக்கள் அந்த எமோஷனோட கனெக்ட் ஆயிட்டாங்க. ஏன் இந்த படம் ஜெயிச்சது? எல்லோரும் நீதி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயத்த இந்த படம் ரொம்ப தைரியமா பேசிச்சு. தேட்டர்ல அந்த கிளைமேக்ஸ் வர்றப்ப மக்கள் கொடுத்த அந்த விசில் சத்தம் இருக்கே, அதுதான் இந்த ஐம்பது நாள் வெற்றிக்கு கிடைச்ச உண்மையான அங்கீகாரம். சுருக்கமா சொல்லணும்னா சிறை ஒரு வெறும் சினிமா இல்லை, சினிமாவை நேசிக்கிற ரசிகர்களோட வெற்றி. முதல்ல இந்த படத்தோட ஆணிவேரை பத்தி பேசணும். இந்த படத்தோட கதை எழுத்தாளர் தமிழோட நிஜமான அனுபவத்துல இருந்து பிறந்தது. அவர் ஒரு முன்னாள் போலீஸ் அதிகாரி. அவர் பணிபுரியும் போது பார்த்த ஒரு அழுத்தமான உண்மை சம்பவத்தை தான் இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரி திரைக்கதையா மாத்தினார். லலித்குமார் தயாரிப்புல இந்த படத்தோட பூஜை போட்டப்ப இது ஒரு வழக்கமான கமர்ஷியல் படமா இருக்கும்னு தான் பலரும் நினைச்சாங்க. ஆனா இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரி ரொம்ப தெளிவா இருந்தார். நாங்க ஒரு யதார்த்தமான சினிமாவை தரப்போறோம்னு சொன்னார். அந்த நேர்மை தான் இந்த படத்தோட முதல் வெற்றி. விக்ரம் பிரபுவோட கேரியர்லேயே ரொம்ப வித்தியாசமான முதிர்ச்சியான ஒரு பாத்திரத்தை வடிவமைச்சதுல இயக்குனரோட பங்கு ரொம்பவே பெருசு.
இந்த படத்துல ஒரு சிறப்பு விஷயம் என்னன்னா இதோட சைலன்ஸ். படத்துல வர்ற வசனங்களை விட முக பாவனைகளும் பின்னணி இசையும் ரொம்பவே அமர்க்களமா இருக்கும். இஸ்லாமிய சமூகத்தின் மீதான பொது புத்தியை சிதைக்கும் விதமாக ஒரு கைதிக்கும் அந்த பெண்ணுக்கும் இடையிலான காதலை மிக கண்ணியமா காட்டியிருப்பாங்க. காவல்துறையோட மறுபக்கம், வழக்கமா போலீஸ்னா லத்திய சுத்துறது, துப்பாக்கியில சுடுறது அப்படின்னு தான் நம்ம பார்த்திருப்போம். ஆனா ஒரு போலீஸ் அதிகாரிக்குள்ள இருக்கிற அந்த மனிதாபிமானத்தை, ஒரு குற்றவாளியை திருத்த அவர் எடுக்கிற முயற்சியை ரொம்ப அழகா படம் பிடிச்சிருந்தாங்க. இந்த படத்தோட டெக்னிக்கல் மேஜிக் என்னன்னா, அறிமுக நடிகர் எல் கே அக்ஷய்குமார் மற்றும் படத்துல நடித்த ஒவ்வொரு கதாபாத்திரமும் நிஜமான மனிதர்களா வாழ்ந்திருக்காங்க. இதுதான் இந்த படத்தோட யதார்த்தத்தை கூட்டுச்சு. இப்ப முக்கியமான விஷயத்துக்கு வரலாம். இன்னைக்கு காலகட்டத்தில் ஐம்பது நாள் தியேட்டர்ல படம் ஓடுது அப்படிங்கிறது ஒரு இமயமலை சாதனை. இந்த படத்தோட பட்ஜெட் வெறும் மூணு கோடி தான். ஆனா இன்னைக்கு உலக அளவுல இந்த படம் வசூல் செஞ்சது முப்பத்தி மூணு கோடிக்கும் மேல, அதாவது பத்து மடங்கு லாபம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் மிகப்பெரிய சைலண்ட் பிளாக் பஸ்டர் இதுதான். ஐம்பது நாளை தொட்டு இன்னைக்கு ஓடிட்டு இருக்கிற அந்த முக்கியமான தியேட்டர்களை பார்க்கலாம். Chennai Palazzo, P V R, V R mall, Cinepolis, Mayajaal, E C R. கோயம்புத்தூர்ல Broadway cinema, K G cinemas, Cinepolis Das cinemas. மதுரையில சோனா மினா, அம்பிகா தியேட்டர். மற்ற சிட்டின்னு எடுத்துக்கிட்டா Trichy L A cinema, Thanjavur Prem cinema, அதுபோக பொள்ளாச்சி, ஈரோடு, திருப்பூர் பகுதிகளில் இருக்கிற சக்தி சினிமாஸ். இந்த தியேட்டர்களில் இன்னைக்கும் ஓடிட்டு இருக்கு இந்த திரைப்படம். குடும்பங்கள் ஏன் இந்த படத்தை கொண்டாடுறாங்க? போஸ்டர்ல குடும்பங்களின் மனதை வென்ற வெற்றின்னு சும்மா போடல. இன்னைக்கு இருக்கிற பல படங்கள்ல ஆபாசம், அதீத வன்முறைன்னு இருக்கிறப்ப ஒரு குழந்தையோடவோ அல்லது பெரியவர்களோடவோ தியேட்டருக்கு போய் தைரியமா பார்க்கக்கூடிய படமா சிறை இருந்ததுதான் காரணம். முக்கியமா ஒரு காதலை புனிதமாகவும் அதே சமயம் அழுத்தமாகவும் சொன்ன விதம் பெண்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. விக்ரம் பிரபுவோட கேரியர்ல இது ஒரு கௌரவமான வெற்றின்னு தான் சொல்லணும். ரசிகர்களுக்கான கேள்வி என்னன்னா, ஒரு படம் ஜெயிக்கிறதுக்கு பெரிய விளம்பரம் தேவையில்லை, நல்ல கதையும் அதை கொண்டு சேர்க்கிற இயக்குனரோட திறமையும் இருந்தா போதும்னு சுரேஷ் ராஜ்குமார் நிரூபிச்சிருக்கிறார். ஐம்பது நாட்களை கடந்து சாதனை படைச்சிருக்க இந்த மொத்த டீமுக்கும் நம்ம சேனல் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்க இன்னும் இந்த சிறை படத்தை தியேட்டர்ல பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா போய் பாருங்க. பார்த்தவங்க படத்துல உங்களுக்கு பிடிச்ச சீன் எதுன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.